Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளைய மார்க்கெட்டுக்கான nifty மற்றும் sensex ஓட எக்ஸ்பைரியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த twenty five thousand eight hundred வந்து நம்மளுக்கு வந்து ஒரு குரூஷியலான லெவல்னு வந்து லாஸ்ட்டு டூ வீடியோஸும் சொன்னோம். அதே மாதிரி இந்த twenty five thousand eight hundred லெவலை வந்து நேற்று கூட பிரேக் பண்ணவே இல்லை. எக்ஸாக்டாக twenty five thousand seven eighty seven வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து மார்க்கெட் இறங்குனது தான். நேற்றோட லோ பார்த்தீங்கன்னா twenty five thousand five seventy eight வரைக்கும் போயிட்டு முடியும் போது twenty five thousand five ninety செவனில் மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு. ஸோ நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டியை பிரேக் ஆச்சுன்னா almost twenty five thousand five டுவெண்ட்டின்ற level வரைக்கும் இறங்குறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். So another fifty to fifty points கிட்டத்தட்ட வந்து மார்க்கெட் இறங்க அதிக வாய்ப்பு இருக்குது. பட் நேற்று வந்து முடியும் போது கொஞ்சம் ஏற்றம் இறக்கத்தோடையே இருந்ததுனால எக்ஸாக்டாக லோ வந்து twenty five thousand five seventy எயிட்ன்ற லெவலில் முடிஞ்சிட்டு முடியும் போது ஒரு இருபது பாயிண்ட் அதிகமாக முடிஞ்சிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்படி இருக்கிற மார்க்கெட்டு டோட்டலாக இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும், மார்க்கெட் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இறங்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கான ரிவர்ஸ் எப்படி இருக்கும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பட்சத்தில் நாளைய மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்ட், ஏன்னா மார்க்கெட் டோட்டலாக நீங்கள் பார்த்தாலே தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த ஏரியா எப்படி இருக்குது, ஓகேங்களா? இந்த ஏரியாவை மார்க்கெட்டு பிரேக் ஆனால் தான் நம்மளுக்கு மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த லெவலை பிரேக் பண்ணும். இந்த லெவல்னால் எதுன்னு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு ரெசிஸ்டன்ட் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இடம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா twenty five thousand six fifty to six fifty six sixty வந்து நம்மளுக்கு இமிடியட் ரெசிஸ்டன்ஸ். ஆல்ரெடி நம்ம வந்து அதை சப்போர்ட்டாக வச்சுருந்தோம். இப்போ நாளைய மார்க்கெட்டுக்கு அது வந்து ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ இந்த லெவலை பிரேக் பண்ணும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா அப்சைடுக்கான எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த லெவல் வந்து இப்போதைக்கு குரூஷியல் லெவல். இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏடியர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேண்டில் கிட்டத்தட்ட பிரேக் பண்ணால் தான் மேலே போகிறதுக்கான சான்சஸ். இங்கே இடையில ஒரு கேண்டில் இருக்குது. ஸோ இந்த கேண்டில் கேண்டிலையும் பிரேக் ஆகி மேலே போகணும் ரிவர்ஸ் எடுக்கும்போது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளைய மார்க்கெட்டுக்கு twenty five thousand six sixty to six fifty to six sixty வந்து ஒரு crucial level of resistant act ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ தூரம் போகணும்னா இந்த ஏரியா, அதாவது almost twenty five thousand seven டுவெண்ட்டின்ற level வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. எதனாலன்னு சொல்ல வந்தேன்னா, நேற்று எங்கேருந்து டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த இடம் தான் நம்ம வந்து ஆக்சுவலாக ப்ரெடிக்ட் பண்ணியது ரெண்டாவது ரெசிஸ்டண்ட்டாக. ஸோ செவன் டுவெண்ட்டிலேருந்து தான் மார்க்கெட் டோட்டலாக வந்து சட சடன் கீழே இறங்குச்சு. So in case twenty five thousand six ஃபிஃப்டின்ற லெவலில் பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு ஃபர்தராக பார்த்தீங்கன்னா அனதர் செவன்ட்டி ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டை வந்து nifty யில் வந்து எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி, அதாவது சாரி ஆறு பதினொன்று இருபத்தஞ்சி. ஸோ நாளைய மார்க்கெட்டுக்கான நம்ம ரெசிஸ்டன்ட் பார்க்கும் பட்சத்தில் ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty five thousand six sixty act ஆகும். இன்கேஸ் இந்த ரெசிஸ்டன்ட் பிரேக் ஆகுச்சுன்னா twenty five thousand seven twenty seven twenty ப்ளஸ்ன்ற level வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான மார்க்கெட்டில் எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் இந்த லெவல் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் லெவல். இதை பிரேக் ஆகும், கன்ஃபார்மாக பிரேக் ஆனால் தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து யூஸ் பண்ணுறது ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம், ஓகேங்களா? ஸோ யாரோ கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, one hour time frame use பண்ணுறேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். அதே நேரத்தில் சப்போர்ட்டும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ மார்க்கெட் வந்து இறங்கின வண்ணமாக இருக்கிறதுனால அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் என்ன செகண்ட் சப்போர்ட்டாக கொடுத்துருந்தோமோ அதுதான் நாளைய மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதாவது twenty five thousand five twenty வந்து நம்மளுக்கு இமிடியட் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். Support five twenty five five twenty to five thirty இந்த லெவல் பிரேக் ஆகும். ஸோ இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு ஃபர்தர் டவுன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன். அதை வந்து ஸ்க்ரால் பண்ணி தான் காட்டணும். ஸோ அதனால் நான் ஏற்கனவே பார்த்ததுனால உங்களுக்கு நான் அப்படியே சொல்கிறேன். ஸோ சப்போர்ட்டு நம்ம நாளைய மார்க்கெட்டுக்கு பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா twenty five thousand five twenty to twenty five அந்த லெவல், ஃபைவ் டுவெண்ட்டி டு தேர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம கரெக்டாக பாயிண்ட் இதில் நம்ம பார்க்க முடியாது. Let we keep it as five to ten points வந்து அதை வந்து ஆவரேஜாக வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடை nifty யில் வந்து எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நாளைக்கு nifty யில் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand six fifty வந்து உங்களுக்கு குரூஷியலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand five twenty to five thirty வந்து உங்களுக்கு குரூஷியலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு லெவலை கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க பெய்டு சர்வீஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அர்ஜ அர்ஜென்ட்டாக நான் வந்து எதுவும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள், மிச்சம் இருக்கவங்க நான் எதுவும் சொல்லலை. ஏன்னா எனக்கான டைம் அதுக்கான டைம் வந்து நான் வந்து இருந்தால் தான் நான் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டைம் வந்தோடனே நான் கண்டிப்பாக வந்து யூடியூப்லேயே சொல்கிறேன், இல்லை வந்து நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு sensex ஓட எக்ஸ்பைரி. ஸோ sensex உம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கேன். டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே இருந்த sensex உ படிப்படியாக கீழே இறங்கி கிட்டத்தட்ட இப்போ முடியும் போது பார்த்தீங்கன்னா eighty three thousand four fifty நைனில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஆக்டிவ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றோட ஹை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து கிட்டத்தட்ட அறநூறு பாயிண்ட் கிட்டத்தட்ட இறங்கியிருக்கு. அதாவது நேற்றோட லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட eighty three thousand four twelve வரைக்கும் இறங்கி முடியும் போது ஒரு நாற்பது பாயிண்ட் மேலே ஏறி eighty three thousand four fifty நைனில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ sensex ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸ்பைரியில் என்ன ரெசிஸ்டன்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் டோட்டலாக மார்க்கெட்டே வந்து ஒரு டவுன் பாயிண்டில் தான் இருக்குது. ஸோ அக்யூரேட்டான ரெசிஸ்டண்ட்டை நீங்கள் பார்த்தா தான் ஈஸியாக கேட்ச் பண்ண முடியும். அப்படி பார்க்கும் பட்சத்தில் நம்மளுக்கு நம்மளுக்கு எங்கே இந்த ட்ரெண்ட் லைன் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடில் முடியுது. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இமிடியட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். Eighty three thousand seven hundred வந்து நம்மளுக்கு இமிடியட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு எயிட்டி ஃபோர் தௌசண்ட் லெவல் வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரெசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஏரியா வந்து ரெசிஸ்டன்ட் ஒன்னாக ஆக்ட் ஆகும். sensex ஐ பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து நம்மளுக்கு ரெண்டாவது ரெசிஸ்டண்ட்டாக வந்து sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து ரொம்ப கீழே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா sensex ஓட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எயிட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டியில் இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்குது, இங்கே இருக்குது, டூ ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்குது. ஸோ இதை இன்கேஸ் பிரேக் ஆச்சுன்னா sensex வந்து கூடிய விரைவில் எயிட்டி த்ரீ தௌசண்ட் லெவல் வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ sensex ஐ பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சப்போர்ட்டு நம்ம பார்க்கும்போது சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா எயிட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டியில் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் ஆச்சுன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா sensex வந்து எயிட்டி த்ரீ தௌசண்ட் அதுக்கும் கீழே டவுன் போகிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்று இந்த கேண்டில் பிரேக் ஆகணும், அதாவது eighty three thousand seven hundred இந்த ஏரியாவை பிரேக் ஆனால் தான் sensex வந்து அடுத்த பாயிண்ட் ஆஃப் இதுக்கு மேலே ஏறதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா வந்து sensex வந்து கீழே இறங்குறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரெண்ட் வைஸும் அப்படி தான் இருக்குது. நம்ம ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கதும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது நாளைக்கு எக்ஸ்பைரியில் sensex ஐ பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா eighty three thousand seven hundred குரூஷியலாக இருக்கும். சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா eighty three thousand two fifty வந்து குரூஷியலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு லெவலை மெயினாக பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேடை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.